حي على الصلاة.
ஒரு சகோதரர் வந்து வாட்ஸ்அப்பில் கேட்டிருக்கிறாங்க. அவங்க என்ன கேட்டிருக்காங்கன்னா, அணிகின்ற நகைக்கு ஜக்காத்து கொடுக்கணுமா, நம்ம ரெகுலராக போடுறோமே இந்த நகைக்கு ஜக்காத்து கொடுக்கணுமா அப்படின்னு கேட்குறாங்க. இப்போ சில நகைகள் இருக்குது, ஒரு பெண்கிட்ட 100 பவுன் நகை இருந்தால் 100 பவுனே அவங்க அணிய மாட்டாங்க, 100 பவுனே போட மாட்டாங்க. அவங்க எடுத்து வச்சுருப்பாங்க, ஏதாவது வீட்டுக்கு தேவையான எடுத்து விற்றுப்பாங்க, இல்லை ஃபங்க்ஷனாக எடுத்து போட்டுப்பாங்க. சாதாரண அணியிறது ஒரு 4 பவுன் 10 பவுன் இப்படி தான் அணிவாங்க. இது அணிகிற நகைங்கிறது. இந்த அணிகின்ற நகைக்கு ஜக்காத்து உண்டான்னு சொன்னால் இது இமாம் மத்தியில் கருத்து வேறுபாடு இருக்குது. இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி சொல்கிறாங்க அணிகின்ற நகைக்கு வந்து ஜக்காத்து இல்லை. அபூ ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி சொல்கிறாங்க அணிகின்ற நகைக்கு ஜக்காத்து உண்டுங்கிறாங்க. ஏன்னா பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு ரெண்டு பெண்கள் வர்றாங்க, புகாரில் இருக்கக்கூடிய ஹதீஸு, ரெண்டு பெண்கள் வர்றாங்க, கையில் காப்பு அணிஞ்சிருக்கிறாங்க. அப்போ நபிசுல்லா பார்த்து கேட்குறாங்க அந்த பெண்கள்கிட்ட, நீங்கள் அணிஞ்சிருக்கிற இந்த காப்புக்கு ஜக்காத்து கொடுத்துட்டீங்களான்னு கேட்குறாங்க. அப்போ இல்லை யாரை சொல்லலான்ற உடனே அப்போ ரசூலா சொல்கிறாங்க, அப்படி என்றால் நரகத்திலே உங்களுக்கு நெருப்பினால் ஆன காப்பு அணிவிக்கப்படும் அப்படின்னு வச்சிருக்கிறாங்க. அணிகிற காப்பு தான், வீட்டில் வச்சிருக்கல. அப்போ அணிஞ்சிருக்கிற காப்பை பார்த்து ரசூலா கேட்குறாங்க, தங்க காப்பை பார்த்து கேட்குறாங்க, இது ஜக்காத்து கொடுத்தீங்களான்னு கேட்குறாங்க. இதை வச்சு என்ன செய்யணும், என்ன சொல்கிறாங்க, ஜக்காத்து கொடுக்கணுன்றாங்க. ஆக ஏழைகளுக்கு பலன் அளிப்பது சிறந்தது என்ன அப்படின்னு சொன்னால், அணிகின்ற நகை, பாதுகாத்து வச்சிருக்க நகை, சேமித்து வச்சிருக்க நகை, எல்லா நகைக்கும் சேர்த்து ஜக்காத்து கொடுத்ததான் பேணுதலானது. அப்படி தான் கொடுக்கணும், அதுதான் முறை.